ஹாய் ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க வரோம் பார்த்தீங்கன்னா, பார்த்தாலே என்ட்ரன்ஸ்லேயே அப்படியே பாதாம் இதெல்லாம் போட்டு கேக்கை பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். இது வந்து பிறந்தநாள் வீடியோ தான். ஏன்னா இது வந்து அப்பா பிறந்தநாளுக்கு எடுத்த வீடியோ. எப்பயும் போல தான், ஏதாவது ஒரு வேலை செம்மையாக பார்க்க மாட்டேன். அன்றைக்கே போஸ்ட் பண்ணாமல் இப்போ போஸ்ட் பண்ணுறேன். ஸோ சாரி மக்களே. ஏன்னா வந்துட்டு கரெக்டாக இருக்குது டைம். ஏன்னா ஷார்ட்ஸ் இந்த மாதிரி நம்ம டெய்லியும் போடுறதுனால அதை எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிடுறேன். அப்புறம் பாப்பா ஸ்கூலுக்கு போயிடுமா, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே பாப்பாவுக்கு சொல்லிக் கொடுக்கணும், அதுக்கடுத்து வீடியோ எடிட் பண்ணணும், நெக்ஸ்ட்டு சமையல் பண்ணணும், அதுலேயே டைம் ஓடிடுச்சு. அதனால் வீடியோ அப்லோட் பண்ண கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்துட்டு அப்பாவுக்கு 55வது வயசு. ஸோ எப்பயுமே எங்கள் அப்பா ஆசை, இன்ன வரைக்கும் 55 வருஷம் ஆகுது, கேக் வெட்டினதில்ல, எதுவும் பண்ணதில்லை. பட் இருந்தாலும் நானும், ஏன்னா அவருக்கு பிறந்தநாள் டேட்டே சரியாக தெரியாது. இந்த வட்டம் தான் இப்படி பிறந்தநாள் பண்ணணுமா, ஒரு 10 பேராக்காவது சாப்பாடு கொடுக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் அந்த வீடியோலாம் 10 சாப்பாடு பேக் பண்ணி கொடுத்ததெல்லாம் நான் எடுக்க முடியலை. ஏன்னா எனக்கு ஒரு ஆளாக சமையல் பண்ணி எல்லாம் கட் பண்ணி சமையல் பண்ணுறதுலேயே எனக்கு உடம்பு ரொம்ப என்னமோ மாதிரி ஆயிடுச்சு, டயர்ட் ஆயிடுச்சு. அதனால் எடுக்கலை. அப்படி பேக் மட்டும் பண்ணி கொடுத்தேன். அப்பா போய் ஒரு 10 பேர் 15 பேர்கிட்ட கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். சாப்பாடு கொடுத்துட்டு வந்துட்டார். அதனால் வந்துட்டு எப்பவுமே பிறந்த நாளப்போ நாங்கள் அப்படி தான் பண்ணிக்கிருவோம். ஒரு சில டைம் தான் கொஞ்சம் பட்ஜெட் கம்மியாக இருக்கிறப்ப வந்துட்டு நம்மளால் பண்ண முடியாதுல்ல. ஸோ அதனால் பண்ண மாட்டோம். பட் இந்த மாதிரி நீங்களும் வந்து ஏதோ நம்மளால் முடிஞ்சது இல்லாதவங்களுக்கு செய்வோம். அதனால் வந்துட்டு அதுக்கடுத்து அப்பாவுக்கு வந்து சாயந்தரம் வந்துட்டு நாங்கள் வந்து சிம்பிளாக வந்து ஒரு கேக் வாங்கிட்டு வந்து கட் பண்ணோம். உண்மையிலேயே அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். இன்னும் என்கிட்ட நிறையா அமௌண்ட்லாம் இருந்துச்சுன்னா எங்கள் அப்பாவுக்கு இன்னும் நிறையா பண்ணியிருப்பேன். ஸோ இதுக்கடுத்து வந்து கேக் கட் பண்ணுறப்ப கஜா முஜா மாதிரி காமெடி பண்ணியிருப்பேன். அதை வந்து கண்டுக்கிறாதீங்க. ஏன்னா எப்பயும் இது மாதிரி தான் நான், இந்த கேரக்டர் தான் என்னோடது. எப்பயுமே ஜாலியாக பேசிட்டு அந்த மாதிரி தான் இருப்பேன். ஸோ அது மாதிரியே நான் மியூசிக் போட்டுட்டு இருந்தேன். ஓகே மக்களே, பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.
Happy birthday to you. Happy birthday to அப்பா. Happy, நீங்க சொல்லுங்க அத்தான்னு. Happy birthday to you. Cut பண்ணுங்க பாய்.
கட் பண்ணுங்க.
தன் மியூசிக் போடு.
மியூசிக் போடு.
இது என்ன போச்சு? இல்ல, இங்க நடக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்ல.
வெட்டுங்க.
நான் அப்ப கட் பண்றவங்களே பேசிட்டேன். Happy birthday, happy birthday, happy birthday. Done கிரு done கிரு டன் டக்கு டன் டக்கு டன் டக்கு. சோன், கை தட்டுறா. என்ன இப்ப வர மாட்டேதா? இந்த இதுல எடுத்து வைங்க, அப்படியே எடுத்து. அம்மா, அப்பா ஊட்டி விடுங்க நீங்க. பாய், அப்புறம் ஊட்டாம என்ன செய்வாங்க? இங்க ஒரு தாள் ஆர்வமா இருக்காங்க. கொஞ்சம் ஊட்டி விடுங்க. சும்மா அப்பாவுக்கு.
தனு, நீ கூட அக்குக்கு போ. சோனு, நீ ஊட்டி விடு அக்குக்கு.
கொஞ்சோண்டு வெட்டி விடுங்க.
அவன் சாப்பிடு.
கிட்ட நீங்க அழகா நீங்க கிட்ட வாங்க.
அக்கு. நீ எடுத்து விட்றா, அக்கு கூட்டுறா.
அக்கு கூட்டு.
அவன் சாப்பிட்றது பாக்குறியா? ஐயோ, எப்பா தவளை. இங்கிட்டு வாம்மா, நான்
தாத்தா பாத்தீங்க.
விசு, ஒரே ஒரு பிக்கு மட்டும். விசு, ஒரே ஒரு பிக்கு மட்டும். எப்ப கத்தி கீழே வச்சு. இப்படி வைங்க. அப்படியே அங்க ஆங்கிள் கொடுங்க.
எங்க இங்க கீழே பார்க்க சொன்னாங்க. சரி, முயல்.
வாங்கிட்டீங்களா? ஆ. Happy birthday. வாங்க, அஸ்வினி. கொடுங்க. ஏ, என்ன அவங்க காமெடி. போங்க, கொடுங்க. சும்மா இருங்க. தானே, நீ அப்பாவுக்கு அப்படியே ஊட்டி விடு. ஆ, சும்மா கொஞ்சம் எடுத்து அப்படியே. டிங்கி டிக்கி டிடி. அங்கே பாரு. Thanks. இவன் மூக்க தொடச்சிருங்க. நான் அப்படி தானே. நீ அப்பாவுக்கு ஊட்டு.
அப்பா கூட்டு.
விசுக்கு தொட்டியை கட்டம். ஐயோ, எப்பா, அவன் உங்களுக்கு ஊட்டுறியா? வாங்கிக்கோங்க அப்படியே ஒரு ஸ்டில்லு.
இது சூப்பரா இருக்கு.
வாங்கிக்க சோனு.
அன்னைக்கு ரெண்டு ஃப்ளேவர் வாங்கிட்டோம்.
இங்க ரெண்டு ஒரே ஆங்கிள் விட்டுறாங்க.
விசு, ஒண்ணுதே வாங்கணுமா?
Super super, very good.
ஆமா, என்னோட பிறந்தநாள் பிளாக் ஃபாரஸ்ட்.
அவ்வளோதானா? தனுக்கு டிசம்பர்ல தானே?
டிசம்பர்ல பண்ணும்போது
அதத்தேன் சாப்பிடு. இன்னைக்கு விசு நில்லுங்க, சொல்கிறேன், கட் பண்ணிட்டு சொல்கிறேன்.
தெரியல, இல்லைன்னா அங்கே
அதத்தேன் ஷே, பாவங்க, பாவப்பட்டவங்களா ஏன்பா?
இவங்க இருக்காங்கல்ல.
ம், சரி சரி சரி. தனு, பையா சாப்பிடு, அவசரம் இல்லை. சோனு, கீழே எடுத்து வச்சு இப்படி வச்சு சாப்பிடு. எப்பா, இது அம்மாட்ட கொடுங்க. இன்னொரு பிளேட் எடுத்துட்டு வரவாயா?
ஆ, வீடியோ தான் ஓடுது. டயம் ஓடுது.
ஆ, சரி சரி. இப்போ நான் சாப்பிட்றது கொஞ்சம் முன்னாடி கூட தள்ளி வந்துருங்க.
நாலு பேரும் தெரியணும்னா கொஞ்சம் பின்னாடி நின்னா.
ம். இந்த விசு கூட எடுக்கிறாங்க. யம்மி. சோனுவை காட்டவே இல்லை.